முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். இன்று தோலொடு மூடிய எனும் திருச்செந்தூர் திருப்புகழ் பாடலில் பார்க்க இருக்கிறோம். ராவணன் சீதையை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்றதும் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் சீதாதேவியை தேடி அலையும் பொழுது அவர்களை பார்த்த சுக்ரீவன் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் காட்டில் இருப்பதற்கான நோக்கத்தை கண்டறிய ஹனுமனை தன் தூதராக அனுப்பினார். ஸ்ரீ ராமலட்சுமணனுடைய குணத்தை அறிந்து ஹனுமன் அவர்களை தனது தோளிலே சுமந்து கிஷ்கிந்தையில் உள்ள அனைத்து வானர்களின் மன்னரான சுக்ரீவனிடம் கொண்டு சென்று சீதையை கண்டுபிடிக்க உதவினார் என்று கேள்விப்படுகிறோம். இந்திரஜித் போரில் லக்ஷ்மணரை நெருங்கி தாக்க வந்த பொழுது லக்ஷ்மணரை நெருங்கி ஹனுமன், தலைவனே, நீ என் தோளின் மீது ஏறிக்கொள்வாய் என்று கால்களை தொழுது நின்றார். சிங்கம் போன்ற வலிமை உடையவனாகிய லக்ஷ்மணனும் அதை ஏற்று அவரது தோளின் மீது ஏறினார் என்று ஹனுமன் லக்ஷ்மணன் ஊர்தியாக ஆகி இந்திரஜித்தோடு சண்டை செய்ததை நாகபாச படலத்திலே கம்பர் கூறுகிறார். தோளின் மேல் ஆதி ஐய என்று அடிதொழுது நின்றான், ஆழி போல் மெய்ம்பினானும் ஏறினான் அமரர் ஆர்த்தார். காளியே அணைய காலன் கொலையென கனலின் வெய்ய வாளிமேல் வாளி தூர்த்தார், மழையின் மேல் மழை வந்தன்னார். அருணகிரிநாதரும் தோளில் சுமந்து போர் புரிந்தார் என்பதை வண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி என்ற வரிகள் மூலம் இந்த பாடலிலே விவரிக்கிறார். இந்த பாடலில் சீதா கல்யாணத்தை மன்றர் பாவையர் தோள் புணர் மாதுலர் சிந்தைக்கு இனியோனே, மணந்த பாவையாம் சீதையின் தோளை தழுவிய மாமனாம் ரகுராமனின் சிந்தைக்கு இனியவனே என்றும், தேமொழி பாலித்த கோமள இன்ப கிரி தோய்வாய், தேன் போன்ற மொழிகளாகிய வள்ளியின் பச்சை கற்பூர கலவை அணிந்த அழகிய இன்பம் நல்கும் மலையொத்த மார்பினை தழுவியவனே என்று வள்ளி கல்யாணத்தையும் இணைத்து மாமன் மருமகன் இருவரின் கல்யாண பாடலாக அருளியிருக்கிறார் குருநாதர். பாடலையும் பொருளையும் கேட்டு ராமாயண குறிப்பை இறுதியிலே பார்ப்போம். முருகாசரணம். குகாராமார்ப்பணமஸ்து.
தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவைய தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான.
தோளொடு மூடிய கூரையை நம்பி
பாவைய தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான.
தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவை உலாமடல் கூறி எழுந்தி தோமுரு காளையர் வாசல் தொறும்புக்கு அலமாறும்.
புதிதான
தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவை உலாமடல் கூறி எழுந்தி தோமுரு காளையர் வாசல் தொறும்புக்கு அலமாறும்.
அலமாறும்.
காலனை வீணனை நீதி கெடும் பொய் கோளனை மானமிலா வழி நெஞ்ச காதகலோபவிருதாவனை நிந்தை புலையேனை.
அலமாறும்.
காலனை வீணனை
நீதி கெடும் பொய்
கோளனை மானமிலா வழி நெஞ்ச காதகலோபவிருதாவனை நிந்தை புலையேனை.
உலையேனை.
காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அற வாழ்வுற நம்பி காசரு வாரிமை ஞான தவம் சற்று அருளாதோ.
உலையேனை.
காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அற வாழ்வுற நம்பி காசரு வாரிமை ஞான தவம் சற்று அருளாதோ. பாலன மீது மனான் முக செம்ப பாலனை மோத பராதன பண்ட பாரிய மாருதி தோள் மிசை கொண்டுற்று அமராடி.
பாலன மீது மனான் முகசெம்போ
பாலனை மோத பராதன பண்ட பாரிய மாருதி தோள் மிசை கொண்டுற்று அமராடி.
அமராடி.
பாவிகி ராவணனார் தலை சிந்தி சிறிய வீடணர் வாழ்வுற மன்ற பாவைய தோள் புணர் மாதுல சிந்தைக்கு
அமராடி
பாவியிராவணன் சிந்தி சிறிய வீடணர் வாழ்வுற மன்ற பாவைய தோள் புணர் மாதுல சிந்தைக்கு இனியோனே. சிலமுலாவிய நாரதர் வந்துற்று ஈதவள் வாழ் புனமாமென முந்தி தேமொழி பாடித கோமள இன்ப கிரிதோய்வாய். சீலமுலாவிய
நாரதர் வந்துற்று
ஈதவள் வாழ் புனமாமென முந்தி தேமொழி பாடித கோமள இன்ப கிரிதோய்வாய். செலொடு வாழை வராக கிளம்பி தாதுக்குள் பூகமளாவிய இன்ப சீரலைவாய் நகர் மேவிய கந்த பெருமாளே. செலொடு வாழை வராக கிளம்பி தாதுக்குள் பூகமளாவிய இன்ப சீரலைவாய் நகர் மேவிய கந்த பெருமாளே. இன்ப சீரலைவாய் நகர் மேவிய கந்த பெருமாளே.
தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி. தோல் கொண்டு மூடப்பட்ட இந்த உடலை நம்பி மாதர்களுடைய வஞ்சகலீலை நிரம்புவதால் அவர்கள் கருதிய அவர்களுக்கு வேண்டிய பொருளைத் தேட ஓடியும் வருந்தியும் புதிதான தூதொடு நான் மணிமாலை பிரபந்த கோவை உலா மடல் கூறி அழுந்தி. புதிய விதமான தூது நான்மணிமாலை பிரபந்தங்கள் கோவை உலா மடல் முதலிய நூல்களை பாடி அவைகளிலேயே ஈடுபட்டு தோமுறு காளையர் வாசல் தோறும் புக்கு அலமாறும் குற்றமுள்ள மக்களுடைய வாசல்தோறும் புகுந்து வருந்துகின்ற காலனை கால்களை கொண்டவனை வீணனை வீண் பொழுது போக்குபவனை நீதிகெடும் பொய்க்கோளனை நீதி தவறிய பொய்யை கொண்டவனை மானமிலா வழி நெஞ்ச காதக மானமில்லாத வழியிலே செல்லும் நெஞ்சம் கொண்டவனை அல்லது மானமிலா அழி நெஞ்ச காதக மானமில்லாது அழிந்து ஒடுங்கும் நெஞ்சம் கொண்டவனை லோப விருதாவனை நிந்தை புலையேனை, பிறரை பிடித்து வருத்தும் லோபியை பயனற்றவனை நிந்திக்கப்படும் கீழ்மகனை காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெலாமர, காரணம் காரியம் இவை தொடர்புடன் வரும் இந்த உலக பிரபஞ்ச வாழ்விலே வரும் துன்பங்கள் எல்லாம் நீங்கவும் வாழ்வுற நல்வாழ்வு சேரவும் நம்பிர் காசரு வாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ, விருப்பத்துடனே குற்றமற்ற செல்வமான மெய்ஞான தவநிலையை சற்று அருளலாகாதா தந்தருளுக என்று என்றபடி. பால் அன்னம் மீது மண் நான்முக செம்பொற் பாலனை, பால் நிறமுள்ள அன்னத்தின் மீது விற்றிருக்கும் நான்முகங்களையும் செம்பு நிறத்தையும் கொண்ட படைத்தல் தொழில் பாலகனாம் பாதுகாப்பவனாம் பிரம்மனை மோது அபராதன பிரம்மனை மோதி மோதி தண்டனை விதித்தவனே. பண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டு உற்று அமராடி, முன்பு அந்த பெரிய ஹனுமாரின் தோள்மேலே வீற்றிருந்து போர் செய்து பாவி இராவணனார் தலை சிந்தி சீரிய வீடணர் வாழ்வுற, பாவியாம் ராவணனுடைய தலைகள் சிதறவும் உத்தமராம் விபீஷணர் வாழ்வுறவும் வைத்து மன்றர் பாவையர் தோள் புனர், மணந்த பாவையாம் சீதா பிராட்டியாரின் தோளைச் சேர்ந்த மாதுலர் மாமனாம் சிந்தைக்கு இனியோனே, திருமாலின் சிந்தைக்கு இனியவனே. சீலமுலாவியர் நாதர் நாரதர் வந்துற்று, நல் உணர்வுள்ள நாரதர் உன்னிடம் வந்து ஈதவள் வாழ் புனமாமென, இது அந்த வள்ளி வாழ்கின்ற திணைப்புனமாம் என்று குறிப்பிட்டுச் சொல்ல உடனே முந்தி நீ முடுகிச் சென்று தேமொழி பாலித கோமள இன்ப கிரி தோய்வாய், தேன்போரு மொழியை உடைய வள்ளியின் பச்சை கற்பூர கலவை அணிந்து அழகு பொருந்திய இன்பம் தருவதான மலை போன்ற கொங்கைகளில் தோய்ந்தவனே. சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாறுகொள் ஊகமளாவிய, சேல்மீன் வாழைமீன் வரால் மீன் இவை கிளம்பி துள்ளிப்பாய்ந்து குலைவிட்டுள்ள கமுக மரத்தில் பாக்கு மரத்தில் கலக்கும் இன்பகரமான சீரலைவாய் நகர் மேவிய கந்தப்பெருமாளே, இன்பகரமான திருச்செந்தூர் நகரிலே வீற்றிருக்கும் கந்தப்பெருமாளே, உன் திருவருள் மெய்ஞான தவம் சற்று அருளாதோ.
ஜெய் ஸ்ரீராம். ராமகாதையை பார்ப்போம். சேது சமைத்த வானர வீரர்கள் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம் அதனை காட்டினார்கள். உலகம் யாவுக்கும் முதல்வனாகிய ராமபிரான் தனது பழைய வாழிடமான கடலுக்கு எதிராக தனது வானர சேனையாகிய கடலின் மேல் வந்து படியும் மேகம் எனும்படி வந்து அந்த அணையை கிட்டி நின்று ஒப்பற்ற தன் உயிர் போன்றவளான பிராட்டியை நேரில் கண்டுவிட்டவரைப் போல மிகுந்த காதல் முற்றியவனானான் என்பதை கூறும் கம்பர் வாக்கு. பண்டை உறையுட்கு எதிர்படை கடலில் வைகும் கொண்டல் என வந்து அவ்வணையை குறுகி நின்றான். அண்ட முதல்வன் ஒரு தன் ஆவி அணையாளை கண்டனன் என பெரிய காதல் முதிர்கின்றான்.
ஸ்ரீராமரும் படைகளும் செல்வதை கம்பர் வர்ணிக்கும் வரிகள். நெற்றியின் அரக்கர் பதி செல்ல நெறி நல் நூல் கற்று உணரும் மாருதி கடை குழை வர தன் வெற்றி புனை தம்பி ஒரு பின்பு செல வீரப்பொன் திரள் புய கருநிறக் களிறு போனான். படையின் முன்னாலே அரக்கர் மன்னனாகிய விபீஷணன் செல்லவும், நிறைந்த சிறப்புற்ற நூல்களை கற்றுத் தெளிந்த உணர்ந்த ஹனுமன் சேனையின் பின்முனையிலே செல்லவும், தனக்கு வரும் வெற்றியையே தன் அணியாக கொள்ளும் தம்பியாகிய லக்ஷ்மணன் தனக்கு பின்பு ஒரு பக்கமாக செல்லவும், வீரமிக்க அழகிய திரண்ட கைகளை உடைய கரி நிறம் பெற்ற ஆண் யானை போன்ற ராமபிரான் செல்கிறார். அழுக மொழி பேசும் இளைய வஞ்சிக்கொடி போன்ற சீதாதேவி சிறையிருந்த லங்கை மாநகரின் புறத்தே உள்ள ஒரு குன்றிலே அருகிலே சென்று ராமர் தங்கியதை பெரும் தவம் முயன்று அமரர் பெற்றிடும் வரத்தால் மருந்தனைய தம்பியோடும் வன் துணைவரோடும் அருந்ததியும் வந்தனை செய் அம்சொல் இளவஞ்சி இருந்த நகரின் புறன் ஓர் குன்றிட இருத்தான் என்கிறார். இலங்கைக்கு கடல் கடந்து சென்ற படைகளுடன் சுவேலமலையிலே தங்கிய ராமபிரான் படைவீடு அமைக்க பணித்தார். நளன் படைவீடுகளை பாங்குற அமைத்தான். படைவீட்டில் ஒற்றறிய வந்த ராவணனின் ஒற்றர்கள் விபீஷணனால் பிடிபட்டனர். ஒற்றறிய வந்தோரை உணர்ந்து கொண்ட விபீஷணன் தண்ணீர் கலந்தாலும் தன்னோடு பாலாகவே சேர்த்துக் கொள்ளும் தன்மை வாய்ந்த பாற்கடலில் சிறிய நீர்த்துளிகள் தெரித்ததாயினும் அந்த நீர்த்துளிகளையும் பிரித்து எடுத்திடவல்ல அன்னப்பறவையின் தன்மையினாயினான் என்கிறார் கம்பர். பேர் உரு கவியின் சேனை பெரும் கடல் வெள்ளம் தன்னுள் போர் உறும் மனத்தன் ஆகிய ஒற்றரை உணர்ந்து கொண்டான். சேர் ஒரு பாலின் வேலை சிறு துளி தெரித்த வேனும் நீரினை வேறு செய்யும் அன்னத்தின் நீரன்னானான். அன்னம் பாலையும் தண்ணீரையும் பிரிக்கும் என்பது நமக்கு பள்ளிக்கூடத்திலே சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம். இதை நினைத்து பார்க்கும் பொழுது அன்னம் என்பதற்கு அரிசி சாதம் என்று ஒரு பொருள் உண்டு. கொஞ்சம் சுடு சோற்றில் கொஞ்சம் நீர் கலந்த பாலை ஊற்றுங்கள். அப்படியே வைத்துவிட்டு ஐந்து நிமிடம் கழித்து பாருங்கள், என்ன ஆச்சரியம்! பால் முழுவதையும் சாதம் உறிஞ்சிவிடும். தெளிந்த நீர் மட்டும் சாதத்தை சுற்றி இருந்த இடத்திலே வடிந்திருக்கும். உண்மையில் கலந்த நீரை விட அதிகமாகவே இருக்கும். இதுதான் அன்னம் பாலையும் தண்ணீரையும் பிரிக்கும் கதை. அன்னம் என்றுதான் சொன்னாரே தவிர அன்னப்பறவை என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. அது நாம செய்து கொண்ட கற்பனை தான் என்பது புலனாகிறது அல்லவா? அன்னம் பாலையும் தண்ணீரையும் இப்படித்தான் பிரிக்கும் என தெரிந்து கொண்டோம்.
அந்த ஒற்றர்களுக்கு ராமபிரான் அபயம் அளித்து உண்மையை உரைக்குமாறு கூற அவர்கள் உண்மையை ஒப்பினார்கள். தேவியை விடுத்தால் ராவணன் ஆபி உண்டு என அறைக என கூறி ஒற்றர்களை பெருமான் விடுத்தருள அவர்கள் இலங்கை திரும்பினர். இலங்கையில் அப்பொழுது மந்திர ஆலோசனை கூட்டம் நிகழ்கிறது. மனிதர் மிக நெருங்கி வந்துவிட்டனர். துணியும் காரியம் பற்றி ராவணன் கேட்க மாலியவான் அறமுறைக்கிறான். அப்பொழுது ஒற்றர்கள் நுழைந்து வானரப்படையின் பெருமையையும் ராமபிரானின் ஆற்றலையும் கருணையையும் அவன் உரைத்த சூளுரையினையும் தெளிய உரைக்கிறான். ராமன் பரிவாரங்களுடன் சுவேலமலையில் மேல் ஏறி இலங்கையை பார்க்கிறார். பிறகு லக்ஷ்மணனை நல் நெறி அறிஞ நோக்காய் வீர நீ பாராய் கோல் நிற குனிவில் செங்கை குமரனே கோளவாவு அரியேறு அன்ன குரிசிலே கொள்ள நோக்காய் கொற்ற வான்சிலை கைவீர வாகை வெஞ்சிலை கைவீர காவலன் பயந்த வீர கார்முகக்களிலே நாள் மலர்ந்தெரியல் மார்ப என்றெல்லாம் லக்ஷ்மணனை விழித்து அந்த காட்சிகளை விவரிக்கிறார். அதே சமயம் ராவணன் வானர் சேனையை காண கோபுரம் ஏறுகிறான். ராவணன் வினாவ சாரன் எதிரணியிலே இருப்பவர்களை தங்கை அங்கஹீனம் செய்த லக்ஷ்மணன், அவன் சூரியகுமாரன் சுக்ரீவன், அவன் அருகே வாலிமைந்தன் அங்கதன், அடுத்து கடலை கடந்து நமக்கு இலங்கைக்கு வந்த அனுமன், அடுத்து அக்னியின் புத்திரன் நீலன், அடுத்து நளன் என்னும் பெயர் கொண்ட மலையை போன்றவன், அதோ கரடிகளுக்கு எல்லாம் தலைவனாகி நிற்கின்ற அவன் சாம்பன், சேனாதிபதியாகிய நீலன் அருகே தேவர்களுடைய மருத்துவர்களாகிய அஸ்வினி தேவர்களின் குமாரர்கள், சேனையினை எண்ண இயலாது என்பதற்கு வானத்து மீன்களையும் கடல் மீன்களையும் ஆழி மணலையும் எண்ண இயலாதது போல என்று மூன்று ஊமைகளை காட்டுகிறார் கம்பர். ராவணன் வானரப்படை இகழ்ந்து பேசுகிறார். அதே போல ராவணனின் படைகளை விபீஷணர் ராமருக்கு அறிவிக்கிறார். சுக்ரீவன் ராவணன் மேல் பாய்கிறான். இருவரும் கைகலத்ததை இட்டவனை இட்டாகழில் கடிதின் இட்டான், தட்ட உயரத்தினில் உறும் தசமுகத்தான், ஒட்ட உடனே அவனும் வந்து அவனை உற்றான், விட்டிலர் புரண்டு இருவர் ஓர் அகழின் வீழ்ந்தார். ஒரு அகழியிலே இருவரும் வீழ்ந்தார்கள். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். முகராமர்ப்பணமஸ்து.